வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். தையல் பாடம்-22. இன்றைக்கு வந்து நம்ம ஃப்ரில்ஸ் மாடல் தான் பார்க்க போகிறோம். நம்ம பட்டு பாவாடைக்கு வைக்கிறோம், அப்புறம் வந்து யூனிஃபார்முக்கு வைக்கிற ஃப்ரில்ஸு, நார்மல் கேதரிங் ஃப்ரில்ஸு, இப்படி வந்து ஃப்ரில்ஸ் வந்து வகைப்படும். இதில் நான் மூன்று விதமான ஃப்ரில்ஸ் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து box type frill. Box type frill வந்து 1 இன்ச்சு கேப்பில் வந்து நீங்கள் பாக்ஸ் டைப்பில் இந்த ஃப்ரில் வைக்கணும். அதை நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். அடுத்து வந்து ஆஃப் இன்ச்சஸ் வந்து ஃப்ரில்லு. இது நார்மல் பட்டுப்பாவடைக்கெல்லாம் இந்த ஃப்ரில் பயன்படுத்துவாங்க. பாக்ஸ் டைப் ஃப்ரில் வந்து யூனிஃபார்ம், பிடி யூனிஃபார்மு, மிடி, பட்டுப்பாவாடையில் கூட இந்த ஃப்ரில்ஸ் வைக்கிறாங்க. இது வந்து அந்த காலத்தில் வந்து நார்மல் 1 1/2 இன்ச்சஸ் ஃப்ரில்லு. இது 1 இன்ச்சஸ் கூட நம்ம வைக்கலாம். அடுத்து வந்து கேதரிங், அதாவது ஸ்டிச் பண்ணிட்டு ஒரு நூலை இழுத்து சுருக்கங்கள் வைக்கிறது தான் கேதரிங் ஃப்ரில்லு. இந்த மூன்று ஃப்ரில்லும் எப்படி வைக்கிறதுன்ட்டு நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் ஒயிட் கிளாத் எடுத்திருக்கேங்க. ஒரு க்ரீன் கலர் நூல். உங்களுக்கு வந்து அதில் வீடியோவில் தெரியணுன்றதுக்காக நான் வந்து க்ரீன் கலர் நூல் த்ரெட்டு எடுத்திருக்கேன். அதை சிங்கிளாக போட்டு நான் சும்மா ஒரு நாட் போட்டு எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி துணி எடுத்து கீழே நான் மடிச்சிருக்கேன். பாக்ஸ் டைப் ஃப்ரில்லு ஃபஸ்ட்டு வந்து இப்போ பாக்ஸ் டைப்புனா இங்கே பாருங்கள், இந்த இடம் வந்து 1 இன்ச்சஸ்னால் நீங்கள் 1 இன்ச்சஸ்க்கு இப்படி மடிக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் 1 இன்ச்சஸ் 1 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு பார்க்குறேன். இப்போ இப்படி வச்சுட்டு இந்த சும்மா ஜஸ்ட் ஒரு டாட் வச்சிங்கன்னா போதுமானது. இந்த மாதிரி 1 இன்ச்சஸ்க்கு 1 இன்ச்சஸ்க்கு நீங்கள் வந்து டாட் வச்சுக்கோங்க. இடுப்பு இப்போ நான் வந்து 1 இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணிட்டேன். இந்த 1 இன்ச்சஸ் ஃபோல்டை இந்த சென்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த 1 இன்ச்சஸ் உள்ளே தள்ளிட்டு நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த ஆப்போசிட் சைடில் இந்த 1 இன்ச்சஸ் அப்படியே விட்டுட்டு இந்த 1 இன்ச்சஸை மடித்து 1 இன்ச்சஸ் அந்த அடுத்த கோடு வரைக்கும் மடிச்சிட்டு இப்படி மடித்து இதில் இப்படி வச்சிடுங்க. இந்த 1 இன்ச்சஸ் உள்ளே தள்ளி நீங்கள் இப்படி வைங்க. அதாவது இங்கே கீழே 1 இன்ச்சஸ் இருக்கணும். இந்த 1 இன்ச்சஸ் ஃபோல்டு பண்ணி இப்படி வைக்கணும்.
இப்போ திருப்பியும் சொல்கிறேன். இந்த 1 இன்ச்சஸ் இருக்கு இல்லைங்களா, இப்போ கார்னரில் தைக்கிறதா இருந்தால் நீங்கள் 1 இன்ச்சஸ் விட்டுருங்க. ஏன்னா பாவாடைக்கு ஜாயிண்ட்டுக்கு இந்த அதுக்கு பக்கத்தில் இருக்கிற 1 இன்ச்சஸை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சிட்டிங்கன்னா 1 இன்ச்சஸ் உள்ளே போயிடுது, 1 இன்ச்சஸ் வந்து மடிப்புக்கு வந்துடுது, மடிப்புக்கு வந்துடுது, இங்கே வந்துடுது. அடுத்த இருக்கு இந்த இடத்துல வந்து 1 இன்ச்சஸ் விட்டுட்டு 1 இன்ச்சஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த 1 இன்ச்சஸை வந்து நீங்கள் இப்படி மடிச்சிட்டிங்கன்னா உள்ளே போயிட்டு இப்படி வந்துடும். இதுதான் பாக்ஸ் டைப். மிடிக்கு வைக்கலாம், நீங்கள் ஸ்கூல் யூனிஃபார்முக்கு வைக்கலாம், பட்டுப்பாவாடைக்கும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி தைக்கலாம். இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த 2 இடம் இருக்கு இல்லைங்களா, நம்ம இந்த மாதிரி இருக்கிறத ஒரு 1.5 இன்ச்சஸ் கீழே இறக்கிடுங்க. இறக்கிட்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் இப்படி மிஷின்லேருந்து இப்படி வாங்க, இப்படி இந்த மாதிரி போயிடுங்க. இந்த லைன் போயிட்டு இதுக்கப்புறம் மேலே வந்துருக்கா பா மாதிரி. அப்படியே எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்டிச் பண்ண பிறகு அதே மாதிரி பா மாதிரி ஸ்டிச்சஸ்க்கு 1/2 இன்ச்சஸ் உள்ள, 1/2 இன்ச்சஸ் மேலே, 1/2 இன்ச்சஸ் உள்ள, 1/2 இன்ச்சஸ் மேலே, அடுத்து 1/2 இன்ச்சஸ் உள்ள, 1/2 இன்ச்சஸ் மேலே. இப்போ 1/2 இன்ச்சஸ் ஸ்டிச்சஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே 1/2 இன்ச்சஸ்னா உள்ள 1/2 இன்ச்சஸ் மடிக்கணும், இங்கே 1/2 இன்ச்சஸ்னா உள்ள 1/2 இன்ச்சஸ். அதே மாதிரி வரிசைப்படுத்தி நீங்கள் வைக்கணும். 60 இன்ச்சஸ் நீங்கள் வந்து துணி எடுத்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் துணி ஃப்ரண்ட்லேயும் 30 இன்ச்சஸ் துணி பேக்லேயும் வச்சு ஃப்ரில் வைக்கணும். 30 இன்ச்சஸ் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும், பேக்கில் 30 இன்ச்சஸ் வைக்கணும். இந்த இடத்துல ஒரு 1/2 இன்ச்சஸ் இப்போ இங்கே மடிச்சிட்டிங்க, இங்கே தையலுக்கு 1 சென்டிமீட்டர் 3/4 இன்ச்சஸ் இந்த இடத்துல விட்டுருங்க. தையலுக்கு வந்து 1 சென்டிமீட்டர் போயிடுத்துன்னா 1/2 இன்ச்சஸ் வந்து இந்த இடத்துல நிற்கும். புரியுதுங்களா? இல்லை நீங்கள் வந்து தையலுக்கு வந்து ஒரு சென்டிமீட்டர் பாவாடைக்கு வச்சா போதும். இல்லை 1/2 இன்ச்சஸ் விடுறதா இருந்தால் இந்த இடத்துல 1 இன்ச்சஸ் விட்டுட்டு நீங்கள் 1/2 இன்ச்சஸ் மடிங்க. அடுத்து கண்டினியூவாக நீங்கள் 1/2 இன்ச்சஸ் மடிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கேதரிங் மாடல். கேதரிங் மாடல் வந்து ஃப்ராக்குக்கு தைக்கலாம், ஷிம்மிக்கு தைக்கலாம், பாவாடைக்கு கூட நீங்கள் தைக்கலாம். இது வந்து நான் வந்து நூல் கோர்த்துருக்கேங்க. இது பாருங்கள் நான் எப்படி கேதரிங் மாடல் பண்ணுறேன்ட்டு. 1 சென்டிமீட்டருக்கு கீழே இறக்கிக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி மிஷினில் நம்ம இப்படி தைக்கிறோம் இல்லைங்களா, நான் சும்மா உங்களுக்கு ரன்னிங்கில் போட்டு காமிக்கிறேன். மிஷின் தையல் வந்து நம்ம வந்து பெரிய தையல் வச்சுக்கணும். இப்போ பெரிய தையல் சின்ன தையல்ன்ற ரெகுலேட்டரில் மிஷினில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த ரெகுலேட்டரில் பெரிய தையல் வச்சிட்டிங்கன்னா இந்த கேதரிங் மாடல் ஃப்ரில்லு தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சின்ன தையல்னால் உங்களுக்கு வந்து அது கேதரிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்கள் வந்து ஒரு 4-5 கூட நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். 4 5. சிலவங்க ரெகுலேட்டரில் வந்து சின்ன நம்பர் கொடுப்பாங்க, 2 1ன்ட்டு. அதுதான் கொஞ்சம் லாங் ஸ்டிச்சஸ், அதாவது பெரிய தையல் விழுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. சில ரெகுலேட்டரில் பெரிய நம்பர் கொடுத்துருப்பாங்க, பெரிய தையலுக்கு விழுற மாதிரி. உங்கள் மிஷினில் எந்த மாதிரி ரெகுலேட்டர் கொடுத்துருக்காங்கன்ட்டு அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு நம்பராக வச்சு அடித்து பார்த்தீங்கன்னா எது பெரிய தையல் வருது அந்த நம்பரை வச்சு நீங்கள் இந்த கேதரிங் மாடல் ஸ்டிச்சஸ் பண்ணிக்கலாம். இதற்கு வந்து 1 சென்டிமீட்டர், இப்போ எந்த துணியில் நீங்கள் கேதரிங் பண்ணுறீங்களோ 1 சென்டிமீட்டர் அளவு ஒரு லைனை போட்டுக்கோங்க. நேராக வந்து ரன்னிங் ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து நான் இப்போ கையில் வந்து ரன்னிங் ஸ்டிச்சஸ் போட்டிருக்கேன். நீங்கள் நேராக ஒரு லைன் போட்டுட்டு மிஷினில் நேராக வந்து பெரிய தையல் வச்சு அடிச்சுட்டு இதை பாருங்கள், இதை இப்படியே இழுக்கணும். பாருங்க, சூப்பராக வந்துடுச்சு. ஒரே இடத்துல இல்லாமல் இப்படி பார்த்தீங்கன்னா இதுதான் கேதரிங் மாடல். இப்போ நம்ம வந்து இதை மாதிரி நீங்கள் கையிலே கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லை மிஷினில் ஸ்டிச் பண்ணி ஒரு நூலை வந்து இழுத்தீங்கன்னா அந்த சுருக்கங்கள் வந்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும், இந்த இடத்துல மேல ஒரு மிஷினில் சின்ன தையலை அடிச்சிருங்க. அடிச்சிட்டிங்கன்னா பிரியாது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ பாவாடை தைக்கிறீங்க, பட்டு பாவாடைக்கு இல்லைன்னா சாதா பாவாடை தைக்கும்போது இங்கே வந்து பட்டி கொடுக்கணும். ஃப்ரில் எப்படி போடுறது, gathering frill, box type frill, normal frill, half inches frill, half inches frill 1 inches frills மாதிரி கூட நீங்கள் போடலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஈஸியாக சுலபமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாக்ஸ் டைப் ஃப்ரில் எப்படி வைக்கிறது, ஹாஃப் இன்ச்சஸ் ஃப்ரில் எப்படி வைக்கிறது, 1 இன்ச்சஸ் ஃப்ரில் எப்படி வைக்கிறது, கேதரிங் ஃப்ரில் எப்படி வைக்கிறது, கேதரிங் ஃப்ரில் வச்சா அதுக்கு மேலே பட்டி எப்படி வைக்கிறதுன்ற தெளிவான விளக்கத்தோடு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். டைலரிங் தெரிஞ்சால் முக்கியமாக ஃப்ரில்லு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குழந்தைங்க ட்ரெஸ் ஆகட்டும், பாவாடை ஆகட்டும், மிடி தைப்போம் இல்லைங்களா, ஸ்கூல் யூனிஃபார்ம் மிடி எல்லாத்துக்குமே ஃப்ரில்லு ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லை, ஸ்லீவ்லேயும் நம்ம ஃப்ரில் வைக்கணும். பஃப் ஸ்லீவ்னா ஃப்ரில்லு வைக்கணும், பறக்கிற கைக்கும் மேலே ஃப்ரில் வரும். அதனால ஃப்ரில்லை பற்றி தெரியணுன்றதுனால தான் இன்றைய பதிவு உங்களுக்கு ஃப்ரில் எப்படி வைக்கிறதுன்னு மிக தெளிவாக சொல்லிக் கொடுத்தேன். அது அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.